மீனா வந்து சீதா அருணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து வெளியே வராங்க. இங்கே பார்த்தோம்னா முத்து வந்து அப்போ ஃபோன் பேசிகிட்டு இருக்கனால இவங்க வெளியே வரதை அவங்க கவனிக்கலை. அப்போ வந்து மீனா சொல்கிறாங்க, ஐயோ என்னுடைய பர்ஸை நான் உள்ளே வச்சுட்டு வந்துட்டேனே, இப்போ எடுத்துகிட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லும் போது சரிதாங்க இப்போ எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மீனா பர்ஸ் எடுக்கிறதுக்காக உள்ளே வரவும் அப்போ முத்து வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ முத்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மீனா எங்கே வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் தான் இன்னைக்கு ஒரு கல்யாணத்துக்காக பூ மாலை கொடுக்குறேன்னு சொன்னோம்ல, அதுக்காக தான் வந்தேன் அப்படிங்கவும், அப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கல்யாணம் நடந்துச்சுதே, அந்த கல்யாணத்துக்கு தான் நீ பூ மாலை கொடுக்கறதுக்காக வந்தேன்னு சொல்லி கேட்கும்போது மீனாவும் ஆமா அப்படிங்கிறாங்க. அம்மா நீங்கள் எதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் எதுக்காக வந்தேன், நம்ம முருகனுக்கும் வித்யாவுக்கும் கல்யாணத்தை பண்ணணும், அதுக்காக தான் விசாரிக்கிறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லவும், நீ இங்கே தான் வரப்போறேன்னு தெரிஞ்சிருந்தா நானே உன்னை கூப்பிட்டுட்டு வந்திருப்போம்ல அப்படின்னு முத்து சொல்லும் போது, நல்ல வேலையா இவர் நம்மளை கண்டுபிடிக்கல போலுக்கு அப்படின்னு வந்து மீனா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து சீதாவையும் அருணையும் தான் காட்டுறாங்க. அப்ப சீதாவை ஆட்டோல ஏறி வந்து நீ போ அப்படின்னு சொல்லும் போது சீதாவும் ஆட்டோல ஏறி வந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அருண் மட்டும் நிற்கவும் இப்போ முத்துவும் மீனாவும் வெளியே வராங்க. அருணும் முத்துவும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்கிறாங்க. சந்திச்சதுமே முத்து ரொம்பவே கோவத்தோட இருக்கிறாங்க. மீனா பயந்து போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஐயோ இவர் வந்து ஏதாவது அருண்கிட்ட பிரச்சனை பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு பயத்தோடு இருக்கும்போது அருண் அவங்க பாட்டுக்கு போயிருந்தாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா முத்து வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, யாரை பார்க்க கூடாதுன்னு நினைச்சிட்டே இருக்கணும்னா அவனே வந்து என் முகத்துல முழிக்கிற மாதிரிக்கே இருக்குது, எரிச்சலா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப மீனா நினைக்கிறாங்க, நல்ல வேளையா இவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அருணையும் சீதாவையும் சேர்த்த வச்ச மாதிரிக்கு பார்க்கல, அவர் நல்ல வேளை சீதா கிளம்பி போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து சத்யா வந்து பரீட்சையில பாஸ் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு முத்து வந்து எல்லாத்துக்கும் கூப்பிட்டு விருந்து வைக்கிறாங்க போலுக்கு. அப்ப எல்லாருமே வரவும் உடனே முத்துக்கிட்ட வந்து ஒருத்தவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சீதா தான் வந்து யாரையோ லவ் பண்றாளாம, பேசாம நீ வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னா அவ அவளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்ல அப்படிங்கவும் உடனே முத்து வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க அந்த அருணை பத்தி மட்டும் என்கிட்ட எதுவும் பேசிட்டு இருக்காதீங்க, வந்தோமா விருந்து சாப்பாடை சாப்பிட்டோமா கிளம்புனோமான்ட்டு இருக்கணும், தேவையில்லாம நீங்க அவனை பத்திலாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே மீனா வந்து தடுக்கிறாங்க. எதுக்கு பெரியப்பா நீங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்க அதை பத்திலாம் ஒன்றும் பேசிக்காதீங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அவங்க சொல்றாங்க, பாரு சீதாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்குன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம், ஆனா முத்து இவ்வளவு பிடிவாதமா இருந்துட்டு இருக்கான்னு அப்படின்னு சொல்லும் போது சீதா வந்து அதை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஐயோ அருணை பத்தி பேசுறதுக்கே முத்து மாமா இவ்வளவு கோவத்துல இருக்கிறாரு, ரெண்டு பேருக்கு நாங்க எங்களுக்கு கல்யாணம் நடந்துருச்சுன்னு மட்டும் விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், என்ன நடக்குமோ தெரியல அப்படின்னு சொல்லி பயத்தோடு இருக்கும்போது உடனே வந்து மீனா வந்து சீதா பக்கத்துல வராங்க. என்ன சீதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அக்கா அருண் பேச்ச பேசினாலே முத்து மாமா இவ்வளவு கோவத்துல இருக்கிறாரு, கல்யாணம் நடந்துருச்சுன்னு எனக்கு தெரிஞ்சுக்கிட்டா அவர் என்ன பண்ணுவாரோ தெரியல அப்படிங்கும் போது, எங்க பாரு நீயே இப்படி பயந்து பயந்து நீ வந்து உண்மையை காட்டி கொடுத்துருவ போலுக்கு, நீ பேசாம அமைதியா இருந்தாலே போறோம், நீ சந்தோஷமா இருக்கிற மாதிரிக்கு இரு, நீ இந்த மாதிரிக்கு சோகத்தோட இருந்தேன்னா அவர் கண்டுபிடிச்சிருவாரு அப்படின்னு மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.